Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, கவலையை எப்படி கையாளுவது. அருமையானவர்களே, கவலை இல்லாத வாழ்க்கை என்று சொல்வதற்கு இல்லை. இந்த உலகத்தில் சில விஷயங்களில் இல்லாவிட்டாலும் பல விஷயங்களில் கவலை நம்மளை சந்திக்கிறது. கவலைப்படாமல் இருந்து விடுவது நல்லது என்று நிறைய ஆலோசனை நம்ம கேட்கிறோம். டாக்டர்கள் கூட அடிக்கடி சொல்ற விஷயம் என்னன்னா, ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க, ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க என்று சொல்கிறார்கள். ஆனாலும் நம் வாழ்க்கை கவலையை சந்திக்கிற பொழுது அது நம்ம வாழ்க்கையை மென்மேலும் பாதிக்கிறது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. வேதாகமத்தில் ஆண்டவர் இந்த கவலையை குறித்து பல இடங்களில் சொல்லுகிறார். கவலைப்படாதிருங்கள், கவலைப்படாதீர்கள், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள் என்று சொல்கிறார். இதுல அடிப்படையாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில் அவர் இப்படி சொல்லுகிறார். என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம் என்று நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள் என்று அந்த வசனத்தில் இந்த பகுதி சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, ஏன் ஆண்டவர் ஒன்றுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உடையை குறித்தோ உணவை குறித்தோ நீங்கள் குடிப்பதை குறித்தோ ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம் என்று எதற்கு சொல்லுகிறார்? இதனால் வாழ்க்கையில் மனிதன் ஒன்றுக்குமே கவலைப்பட வேண்டாமா? கவலைப்படாம எப்படிங்க வாழ்க்கையை ஓட்ட முடியும்? இதெல்லாம் அத்தியாவசியம் இல்லையா? இதை குறித்த கவலை நமக்கு தேவை இல்லையா? ஏன்னா இன்னைக்கு பார்ப்போம், சில மனிதர்களை குறித்து சொல்லுவாங்க, எதை குறிச்சும் கவலை இல்லாம இருக்கிறாங்க, மாடு மாதிரி வளர்ந்துருக்கிறான், இப்படி இருக்கிறான், அப்படி இருக்கிறான், ஆனால் ஒன்றை குறித்து அவனுக்கு கவலை இல்லை என்று சிலரை குறித்து சில பெற்றோர்கள் பழக்க தோஷத்தில் சொல்வதுண்டு. அருமையானவர்களே, அப்படியானால் எதை குறித்தும் கவலைப்படாது இருக்கிற மனிதனை குறித்து கவலைப்படுகிற சூழ்நிலை, அது கவலைப்படுகிற நிலை அல்ல, பொறுப்பற்ற நிலை. பொறுப்பற்ற நிலை என்பது வேறு, கவலை என்பது வேறு. அருமையானவர்களே, இந்த கவலையை குறித்து வேதாகமம் சொல்லுகிற பொழுது அடிப்படை தேவைகளுக்கு கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்வதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், எவர் ஒருவர் தன்னுடைய தேவைகளை கருதி கவலைப்பட தொடங்குகிறார்களோ அவர்கள் கவலைப்பட தொடங்கிவிட்டால் மேற்படியான செயல்பாடுகளில் செயல்படுவதற்கான உத்வேகத்தின் அளவு கட்டாயமாக குறையும் அல்லது கட்டாயமாக அது பாதிக்கப்படும். ஏனென்று சொன்னால், ஒரு விஷயத்திலிருந்து நாம் முன்னேறுவதற்கு அல்லது பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு முன்னதாக நாம் கவலையில் ஆழ்ந்து விட்டால் நம்முடைய அவயங்கள், உள்ளுறுப்புகள், அணுக்கள் எல்லாமே சோர்வடைந்துவிடும். இப்படியானால் நாம் என்ன பழக்கத்தை கொண்டிருக்க வேண்டும் என்று வேதாகமம் விரும்புகிறது என்று சொன்னால், கவலை என்பது ஒரு போலியான ஒரு சோக நிலையை உருவாக்கக்கூடியது. அதனால எந்த பயனும் கிடையாது. வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. அதில் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அப்படியானால் ரெண்டு விஷயத்தை யோசிக்கணும். ஒண்ணு, கவலைப்படுகிறதுனாலே ஒரு பிரயோஜனம் இல்லை என்கிற பட்சத்தில் நாம் பிரச்சனையை தீர்ப்பதற்கான எந்த நடவடிக்கை இருக்கிறதோ, எந்த செயல்பாடு இருக்கிறதோ அதில் தீவிரப்பட வேண்டும். ஏன் கவலை நாம் அதிகமாக ஆளுகை செய்து விடுகிறது என்று சொன்னால், பிரச்சனையை குறித்து பிரச்சனையையும் தாண்டி நாம் கொண்டிருக்கிற கவலை மேல் நாம் அதிக கவனம் செலுத்தி கவலையாகவே காலத்தை ஓட்டிவிடும். அருமையானவர்களே, ஆகவே தயவு செய்து உங்களுடைய எண்ணத்திலும் என்னிடத்திலும் எண்ணத்திலும் இருக்க வேண்டிய ஒரு ஆழமான விஷயத்தை வேதாகமம் பதிவு செய்கிறது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம், பரமபிதா எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார் என்று. ஆகவே ஒரு விஷயத்தில் கவலைப்பட்டு நீங்கள் தோய்ந்து போவதை விட அதை மறந்து அதற்கான பிரயாசங்களில் உத்வேகத்தோடு செயல்படுகிற பொழுது கவலையிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பும் நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிற செயல்பாடுகளில் வெற்றியும் கிடைக்கும். ஆகவே தயவு செய்து வேதாகமத்தோடு கூட ஆண்டவரோடு, ஆண்டவரின் துணையோடு கூட நீங்கள் கவலையை வெல்ல கற்றுக்கொள்ளுங்கள். சின்ன பிள்ளைகளுக்கே சின்ன சின்ன விஷயத்திலேருந்து கவலைப்படுகிற பொழுது அதை மாற்றி பழகுவதற்கு பக்குவப்படுத்துங்கள். கவலை என்பது அவசியமற்ற ஒன்று. அதனால் உடலும் உணர்வும் உள்ளமும் சோர்வடைந்து பலவீனப்படும். எப்பொழுதும் சந்திக்க வேண்டிய விஷயங்களை சந்திப்பதற்கான முயற்சியில் நாம் இருக்கிற பொழுது நிச்சயமாக வெற்றி பெற முடியும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாம் அடுத்த பகுதியில் சந்திப்போம். Thank you. God bless you.